Peacemakers of Christo.
நீ உன் வாழ்க்கையில் எதையோ நினைத்து கனவு கண்டு ஆரம்பித்தாய், ஆனால் அந்த கனவு வாழ்க்கை இல்லை. இன்று சாதாரண வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? ஜெபிப்போமா? மத்தேயு சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்துல யாக்கோபும் யோவானும் கடலிலே வலையை பழுது பார்க்கிறவர்களாக அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவ்வேளையில இயேசுநாதர் அங்கு வந்து, ஐயா என்னை பின்தொடருங்கள் என்று கூறுகிறார். அவர்கள் உடனே அந்த படகையும் விட்டு விட்டார்கள், வலையையும் விட்டு விட்டார்கள், தந்தையையும் விட்டு விட்டார்கள். என் நேச பிதாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. நீர் உன்னதர் ஆண்டவரே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் ஆண்டவரே. அப்பா, அங்கு வியாபாரம் செய்கிறவர்கள், தொழிலிலே லாபத்தை காண்கிறவர்கள், பலவிதமான டென்ஷன்ல இருக்கிறவர்கள், ஆண்டவரே அடுத்த நாள் எங்கு வலை வீசலாம், எப்படி படகை எடுத்து செல்லலாம் என்று பிஸியாக இருந்த மனிதர்களிடம் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னீர் ஐயா. அப்பா, என்னை பின் செல்லுங்கள், தொடருங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். நீர் மீனவர்கள் அல்ல, மனிதர்களை பிடிக்கிறவர்கள் என்று கூறினீரே. இறையாட்சிக்கு உரியவர்கள் என்று கூறின ஒரு வார்த்தைக்காக அப்பா அந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, இன்று காலியா கடந்த மனிதனை, சும்மா கடந்த மனிதனை படிக்க வச்சு அவனுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்து, உத்தியோகத்தை கொடுத்து, பணத்தை கொடுத்து, வீட்டை கொடுத்து, நல்ல திருமண வாழ்க்கையை கொடுத்து, பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் கொடுத்து வாழ வைத்தீர், வளர வைத்தீர் ஆண்டவரே. ஆமாப்பா, அந்த அனைத்து உதவிகளுக்கும் கொடா கொடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னைக்கு படிச்சதுனால சுவாமி நான் பிஸி மேன் ஆயிட்டேன் ஆண்டவரே. அப்பா, என்னுடைய ஷெடியூல்ல உனக்கு நேரமே இல்ல ஆண்டவரே. அப்பா, எப்பெல்லாம் ஜெபிக்கணும்னு நினைக்கிறேனோ ஏதாவது போன் கால் வரும், ஏதாவது அப்பா மனிதர்கள் வந்து என்கிட்ட பேசுவாங்க, நான் யார் வீட்டுக்காவது போக வேண்டியது இருக்கும், ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கும் ஆண்டவரே, பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும், சண்டைகள் இருக்கும் ஆண்டவரே, நான் தூங்கணும், நான் நிறைய சாப்பிடணும், நான் டிவி பார்க்கணும், அதனால எனக்கு நேரம் இல்ல என்று எத்தனையோ மனிதர்கள் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. சும்மா இருந்தவனை ஆண்டவரே, நீர் வேலை கொடுத்து இன்று உனக்கு டைம் இல்லாம போச்சு. ஆனா யாக்கோபும் யோவானும் வேலை செய்தவர்கள் அனைத்தையும் விட்டு விட்டு உம் பின் தொடர்ந்தார்கள் சுவாமி. அப்பா தெய்வமே, அந்த உன்னுடைய வார்த்தை அது உன்னத வார்த்தை, அது சக்தி நிறைந்த வார்த்தை ஆண்டவரே. இன்னைக்கு அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் நான் கொடுப்பதில்லை ஆண்டவரே. என் வாழ்க்கையை மாற்றும் சுவாமி, என் வாழ்வை மாற்றும் ஆண்டவரே, என் சிந்தனையை மாற்றும், என்னுடைய செயல்களை மாற்றும் ஆண்டவரே. ஏசப்பா, அந்நாளிலே அந்த யாக்கோபும் யோவானும் வலையை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள் ஆண்டவரே. இன்னைக்கு என் வலைய என்னால பழுது பார்க்க முடியாது சுவாமி. ஆண்டவரே, என் வாழ்க்கை என் வலை ரொம்ப பழுதடைந்து போச்சு ஆண்டவரே, அது துருபுடிச்சு போச்சு அப்பா, என் நூலெல்லாம் நஞ்சு போச்சு ஆண்டவரே. அப்பா, என்னுடைய வாழ்க்கைக்குள்ளாய் மாற்றங்களே வராது ஆண்டவரே, என் குடும்பத்திற்குள்ளாய் ஆண்டவரே மாற்றங்களே வராது சுவாமி. இது பழுடைந்த பாழான பழைய வலையாக மாறி போய்விட்டது சுவாமி. ஆம் ஆண்டவரே, இன்னைக்கு என் மகனை நான் திருத்தணும்னு நினைச்சேன்னா அவன் என் பேச்சை கேட்பதில்லப்பா. என் மகளை திருத்தணும்னு நினைச்சேன்னா அவ என் பேச்சை கேட்பதில்லை ஆண்டவரே. என் கணவன் என்கிட்ட அன்பு கூர்ந்து பல வருடங்கள் ஆச்சு ஆண்டவரே, பல மாதங்கள் ஆயிடுச்சு ஆண்டவரே. அவன் என்கிட்ட நல்லா பேசிய ரொம்ப நாள் ஆச்சு ஆண்டவரே. அப்பா, என் மனைவி அமைதியா இருந்தே பல வருடங்கள் ஆகுது ஆண்டவரே. என் மனைவி எப்பொழுதுமே புலம்பிக்கிட்டே இருப்பா ஆண்டவரே. அப்பா, காசு நகை அது இதுன்ட்டு எதையாவது பத்தி பேசிக்கொண்டே இருப்பாள் ஆண்டவரே. அப்பா, நான் சும்மா இருந்தால் கூட என்னை வம்புக்கு இழுப்பா ஆண்டவரே. அப்பா, என்னை ஏளனம் செய்கிற அளவுக்கு அவள் பேசுவாள் ஆண்டவரே. என் வலை பாலடைஞ்சு போச்சு ஆண்டவரே. என் மகன் திருந்த மாட்டான் ஆண்டவரே, அவன் வலை பாலடைஞ்சு போச்சு ஆண்டவரே. என் மக அப்பா இன்று பயங்கர கோபப்படுகிறாள், அவள் வலையும் பாலடைஞ்சு போச்சு ஆண்டவரே. அப்பா, என் வலையெல்லாம் செதறி போதே அப்பா. என் நேச பிதாவே, இந்த வலைய நான் ஒன்றை எடுத்துட்டு வரேன்ப்பா ஆண்டவரே. எத்தனையோ வலைகளை, எத்தனையோ குடும்பங்களை, எத்தனையோ பிள்ளைகளை ஆயிர ஆயிர கணக்கிலே நீ சுகமாக்கிய தேவன் அல்லவா அப்பா. இயேசுவே, என் வலையை பாருங்கப்பா. கணவன் மனைவி என்ற வலை பிரிஞ்சு கிடக்கு அப்பா, அம்மா அப்பா என்ற உறவு பிரிஞ்சு கிடக்குது ஆண்டவரே, மகன் மகள் என்ற உறவு பிரிஞ்சு கிடக்குது மாமியார் மருமகள் என்ற உறவு பிரிஞ்சு கிடக்குது ஆண்டவரே. மருமகன் மாமனார் என்ற உறவு பிரிந்து கிடக்கிறது ஆண்டவரே, கிழிந்து கிடக்குது ஐயா, பாலடைஞ்சு போய் கிடக்குது ஆண்டவரே. இதை சரி செய்ய முடியவில்லையே அப்பா. ஆண்டவரே, என் தொழிலில் தொழிலின் வலை கிழிந்து கிடக்கிறது ஆண்டவரே. இனிமேல் என்னால என் தொழிலை உயர்த்த முடியுமா தெரியலையே அப்பா. அப்பா, என் கை கால் வராம கிடக்கிறேன் அப்பா, நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறேன் ஆண்டவரே, மூளை பாலடைஞ்சு போய் கிடக்கிறேன், சுகர் வியாதியினால கிடக்கிறேன், கிட்னி பிரச்சனையினால இருக்கிறேன், டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், கேன்சர் வியாதியில இருக்கிறேன் ஆண்டவரே. நான் பாலடைஞ்சு போன வலையா கிடக்கிறேன்ப்பா, எனக்கு பிரஸ்ட் கேன்சர் பா இயேசுவே, எனக்கு ரத்த புற்று நோய் சுவாமி ஆண்டவரே, என் பல்லெல்லாம் கொட்டி போதேப்பா, எனக்கு கண் பார்வை சரியா வர மாட்டேங்குதே ஆண்டவரே. இயேசுவே, பரலோக தெய்வமே அப்பா, உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. ஒவ்வொரு வலையும் ஒவ்வொரு வகையிலே கிழிந்து கிடக்கிறது ஐயா, அதை பழுது பார்க்கிற தேவன் நீர்தானே ஐயா. ஒவ்வொரு வாழ்க்கையின் வலையையும் சரிபார்க்கிற தேவன் நீர்தானே ஐயா. இயேசுவே, இக்குடும்பத்தை கண்ணோக்கும் ஐயா, இப்பிள்ளைகள் வாழ்க்கையை கண்ணோக்கும் ஐயா. பயத்திலும் பதட்டத்திலும் வாழ்கிறார்கள் ஐயா. எத்தனை காலங்கள் ஐயா இந்த பயம், இந்த பயத்திலேயே நான் செத்து போவேன் அப்பா. இயேசுவே, இந்த பயம்தான் என்ன கொல்லுதே அப்பா, என்னால தூங்க முடியலையே அப்பா. ஐயோ, ஒவ்வொரு வலையையும் நினைச்சா ஐயோ தெய்வமே என்னால வாழவே முடியலையே அப்பா. இயேசுவே, என்னால ஜெபிக்க முடியலையே, என்னால சாப்பிட முடியலையே, நிம்மதியா தூங்க முடியலையே. இயேசுவே, என் மீது மனமிரங்கு என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியுங்க, ஒவ்வொரு வலையையும் சரி செய்யுங்க ஆண்டவரே. இவர்கள் உம் வலையாக மாறணும் ஐயா, உம்மையே தோத்தரித்து மகிழணும், உம்மையே ஆராதித்து மகிழணும் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தி வாழ வைப்பீர், ஒவ்வொரு வலையையும் சரி செய்வீர், எல்லாரையும் ஒற்றுமையோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வாழ வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது.
நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமேன் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்துலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலிகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூலையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டில், ஒரு அஞ்சு வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.